எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வின்ட்ரு சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த வைலட் முட்டைக்கோஸ் நிறைய கிடைக்கிது. இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்டு வெஜிடபிள்லாம் சேர்த்து சமைச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வைலட் முட்டைக்கோஸ் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம சாதாரணமாக கிடைக்கக்கூடிய முட்டைக்கோஸை விட இந்த அடர் நிறம் இருக்கிறதுனால நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உண்டு. நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மி. ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சி ஜாஸ்தி இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பிளட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. முகத்தில் சுருக்கங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய இதை சாப்பிட்லாம்.
வெயிட் லாஸ் செய்ய நினைக்கிறவங்க மற்ற காய்கறிகள் பழங்களோடு இதை சாலடாக செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நேரம் உங்களுக்கு பசி எடுக்காமல் இருக்கும்.
இந்த அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த வைலட் முட்டைக்கோஸை மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் பொரியலாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான இந்த பொரியல் செய்கிறதுக்கு வைலட் முட்டைக்கோஸ் சின்னதாக ஒன்று எடுத்துட்டுருக்கேன். இதில் பாதி தான் நான் கட் பண்ண போகிறேன். ஒரு 10 பீன்ஸு, ஒரே ஒரு கேரட், இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பாருங்கள், நான் ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கோஸை பாருங்களேன், நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதை கட் பண்ணனால அதே மாதிரி நான் கேரட்டையும் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நறுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தால் தான் சின்ன பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இதை. அடுத்து பாருங்கள், ஸ்வீட் கார்ன். பட்டாணி சேர்க்காம ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். ஏன்னா பீன்ஸும் பச்சையாக இருக்கும், பச்சை பட்டாணியும் க்ரீனாக இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் வித்தியாசத்துக்காக நான் ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் மொச்சை யூஸ் பண்ணலாம், எது வேணால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம் தானியங்களில். ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன் பாருங்கள், 3 டீஸ்பூன் அவ்வளோதான். கிட்டத்தட்ட இந்த காய்கறி எல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ இருக்கும். ஆயில் சூடானோடனே கொஞ்சம் நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த பூண்டு, வெங்காயம், சோம்பு இதெல்லாம் சேர்க்காதீங்க. நார்மலாக சாதாரண ஒரு பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மசாலாலாம் சேர்க்குறது உங்கள் விருப்பம். இப்போ இந்த தாளிதம்லாம் போட்டப்புறம் பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வர மிளகா சேர்க்காதீங்க. பச்சை மிளகாவை பொடியாக நறுக்காமல் நீல வாக்கில் சேர்த்தா நம்ம எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பொடி பொடியாக நறுக்குனா உங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வாயில் தட்டுப்பட்டுட்டு காரமாயிடும். இப்போ பாருங்கள், மிளகாவும் கொஞ்சம் வதங்கினோடனே இந்த நறுக்கி வச்ச காய்கறிகள்லாம் சேர்க்குறேன். அப்படி கலரப்பே பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? இந்த வயலட் முட்டைக்கோஸை பொறுத்த வரைக்கும் அந்த பச்சையாக இருக்கப்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கலர் மாறிடும். அதனால் நீங்கள் வெறுமனே அந்த வயலட் முட்டைக்கோஸை மட்டும் பொரியலாக பண்ணாமல் இந்த மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸாக சேர்த்து பண்ணுங்கள். ஒரு 3/4 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் ஒரு 50 ml தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா இத்தனை காய்கறி நமக்கு வேகணும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மூடி வச்சு வேக வைப்போம்.
அடியில் தண்ணி இருக்கிறதுனால நல்லா உப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து பார்க்கணும்.
இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. கீழே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பாக்கி இருக்குது. இந்த தண்ணி சுண்டுறதுக்கும் அந்த காய்கறிகள் நல்லா வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். புதுசாக சமைக்கிறவங்க டைரெக்டாக ஒரேடியாக நம்ம தண்ணியை விடாமல் கையால் தண்ணியை ஒவ்வொரு முறையும் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணியை தெளித்து தெளித்து வேக விட்டிங்கன்னா தண்ணியும் சுண்டிருக்கும், அதே சமயத்தில் காயும் வெந்திருக்கும். சமைக்கிறதுக்கு பழக்கப்பட்டவங்க மட்டும் இந்த மாதிரி ஒரு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா காய் வெந்ததுக்கப்புறம் தண்ணி சுண்டுறதுக்காக ரொம்ப நேரம் வைக்கிறப்ப அந்த சத்துக்கள் எல்லாம் போயிடும். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கும் அதிகமாக நிறைய தேங்காய் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா தேங்காவும் சேர்த்து கிளறி விட்ட அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு சூடான சாதத்தில் நெய் விட்டு அப்படியே இந்த காய்கறியை பிசைஞ்சு ஒரு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு இந்த மாதிரி காய் ஒரு சாதம் வச்சுட்டாலே போதும். ரொம்ப ஹெல்த்தியான வைலட் முட்டைக்கோசும் மற்ற காய்கறிகளும் சேர்த்து மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல்னு சொல்லலாம். இந்த வைலட் முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா பனிகாலங்களில் மட்டுமே நிறைய கிடைக்கும். இந்த சீசன் இருக்கிறப்ப இதை வாங்கிட்டு இந்த மாதிரி நிறைய முறை நீங்கள் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.